Happy birthday to Amma.
நார்மலாக மீனான பர்த்டேக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட் அப்படி வெளியில் தான் போகிறது. இப்போ இந்த வருஷம் வந்து பெருசாக எங்களுக்கு போக கிடைக்கல, எந்த வேலைகள். இது என்னடா என்னடா இது இங்கே பாடுறா.
போறேன், அப்படி இப்படி எப்படி போறேன்.
டூனா ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன் நான். அப்போ ஒய்ஃப்ன பர்த்டே. அப்போ இன்றைக்கு நம்ம கையால் ஒன்று சமைச்சு கொடுப்போமே. போடுறேன்னு சொல்ல மாட்டேன், ஏன்டா அது ரகசியம். எந்த பிறகு சொல்லுங்க, ஏண்டா இதெல்லாம் மீன் கறிக்கு போடுறதாண்டு. என்னடா பொறி இது கையில் என்ன? இன்றைக்கு டூனா தான் பண்ணி சமைக்க போறீங்களா?
வழுக்குது.
இல்லையா? கட்டு. டேய் டேய், நீங்கள் இப்படியே ஒரே ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் தெரிகிறதா ரெண்டு பேரும்?
அம்மா இங்க எப்படி பாருங்க.
ஆ ஏண்டா டேய், இது என்னடா என்னடா இது இங்கே பாடுறா இல்லையா?
போறேன், அப்படி இப்படி எப்படி போறேன். எப்படி போவாரு? கையை எதுவும் தொடக்கூடாது.
கடைசி இந்த மீன் கடையை நீங்கள் வளமையாக வச்சுட்டீங்க என்ன? ஆ
இங்கே இப்படி இப்படி போவார் அவர்.
அம்மா
நீ என்னடா
என்னம்மா?
கை போட்டு கிளம்பக்கூடாதும்மா.
ஆமா, ட்ரெஸ்ஸை தொடக்கூடா. ஆமா, ட்ரெஸ்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு என்ன பார்க்குறீங்களா? என்னடா மீனோட நிற்கிறேன்ட்டு டூனா ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன் நான். அப்போ ஒய்ஃப்ன பர்த்டே. அப்போ இன்றைக்கு நம்ம கையால் ஒன்று சமைச்சு கொடுப்போமே. வருஷம் ஒன்று தெரிஞ்சினாலும் பொண்டாட்டின கையால் வாங்கி சாப்பிட்றோம். இப்போ இன்றைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன். நான் போயிட்டு மார்க்கெட்டில் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அவையில கட் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்க. நல்லா இறைச்சி துண்டு மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே சூடையும் வாங்கிட்டு வந்தேன் நான். அப்போ இன்றைக்கு சூட பொரியலும் டூனா ஃபிஷ் கறியும் செஞ்சு இதுதான் இன்றைக்கு அவங்க என்னுடைய பர்த்டே ஸ்பெஷல் சமையல். ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகல, ஏன்னா வீட்லேயே செஞ்சு சாப்பிடுவோம். இது ஒரு ஃபன் தானே. ஓகே, இப்போ இவைகளுக்கு போட வேண்டியதெல்லாம் போடுவோம். மஞ்சள் என்னென்ன கையில் கிடைக்குதோ அத்தனையும் அள்ளி போடுவோம். இதைத்தான் போடணுன்ற இல்லை தானே. உப்பு தான்.
இதுவா
ஓ
இல்லை, சில நீங்கள் சமைக்கிறேன்னு தெரியும். அப்புறம் என்ன இது உப்புன்னு தெரியாம நான் பிங்க் தான் வைக்கிறேன். இந்த முறை ஒயிட்
நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலரில் வச்சிருக்கு, நான் என்ன செய்ய?
பிங்க் முடிஞ்சு போச்சு.
அது ஓகே.
என்ன இல்லையா குட்டி? உங்களோட அம்மா ஒரு நாளைக்கு ஒரு போத்தலில் போட்டுருப்பா.
பிங்க்
பிறகு நான் உப்புக்கு பதிலாக
அது பிங்க் முடிஞ்சு போச்சு. அப்போ நான்
பிறகு நான் ரிங்ஸோ அள்ளி போட்டுவிட வேண்டியதான். ஓகே. ம்
கிண்டிப்பா
அடியோ இங்கே அவளுக்கு நீ போட்டுது
ம் அவனுக்கும் போட்டுட்டேன்.
அவனுக்கு நீ போட்டுட்ட.
விடுங்க அப்பா கிண்டுறேன்.
நான் காசியம்மா.
இப்படியே பச்சையாக சாப்பிட்ருவோமா? பொறிக்க தேவையில்லை, சாப்பிடுவோமா?
இன்னமும் குப்பன் இல்ல.
யார் இந்த மீன் பொரிக்கிறது? அப்பாவா பிள்ளையா?
அப்பா இல்லையா?
ரெண்டு
சமையல்.
ஒரு புடி குடிக்க போறீங்களா? ஒரே புடியா தான் கிடக்கு. என்ன என்ன புடியானதே எனக்கு தெரியல. என்னடா செய்த? இடிச்சாச்சா? எங்க பாப்போம் அப்பா, அப்பா பாப்போம். இடிச்சாச்சு. கண்ணில் கண்ணில் பட்டுற போகுது. இப்போ இந்த எரியும் பிள்ளைக்கு. ஓகே, என்ன செல்லம்? கண்ணில் பட்டா எரியும் பிள்ளைக்கு. கண்ணில் பட்டா பிள்ளைக்கு எரியும் எரியும். நீங்கள் வைங்க வைங்க, அப்பா செய்யணும். ஓகே ஓகே, நீங்கள் இடிச்சது காணும். இடிச்சு தந்த வரைக்கும் நன்றி. ஓகே, காலில் விழுந்துருமாடா. இப்படி வைடா, இப்படி வைடா. ஓகேடா, இப்படி இருக்கட்டும். ஓகே, நான் என்னென்ன போடுறேன்னு சொல்ல மாட்டேன்.
ஓஹோ.
என்னடா அது ரகசியம். என்ற பிறகு சொல்லுங்க, ஏண்டா இதெல்லாம் மீன் கறிக்கு போடுறதாண்டு. அதனால அது ரகசியமாகவே இருக்கட்டும். என்ன டேஸ்டியா வந்துச்சுன்னா சொல்றேன் அப்படின்னு நான் சொல்றேன். நம்புனா தான் சாப்பாடு.
நம்பித்தான்
என்ன சொல்ல குட்டி?
நம்பினாதான் சாப்பாடு இல்லையா?
ஓ, லியா குட்டிக்கு இப்போ மீன் பொரியல் இருக்கு.
அப்படி வந்தது.
எனக்கு உப்பு காணுமான்னு பார்ப்போம்.
எனக்கு அவசரமா
உப்பு காணாது. உப்பு போடலை, உப்பு போட்டனாலும் பட் காணாது.
எனக்கு டேஸ்ட் பண்ணுவேன்.
நில்லுங்க நில்லுங்க வரேன். அப்போ நான் சரி, நான் டேஸ்ட் பண்ணி பாருங்க. லியா டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
சுடும், ஊதிட்டு கொடுங்க.
கையை கட்டுங்க. சுடாது சுடாது சுடாது. அப்போ அப்படி வைக்க மாட்டேன் பிள்ளைக்கு. எப்படி இருக்கு? என்ன டேஸ்ட் இல்லையா?
Give me water, give me water.
மீனை போட போகிறேன். ஏன்னா நல்லா கொதி வந்துட்டு
ஒன்றும் செய்ய மாட்டேங்கயா?
ஒன்றும் செய்யாது, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நாங்கள் அப்படி ஓகே. இப்போ மூடி வைப்போம். ஓகே, அதனால் கொதிச்சு வரட்டும், பிறகு பார்ப்போம். ஓகே, இப்போ அவர் கொதிச்சா தெரியும் தானே. என்ன தடக்கு புடக்கு தடக்கு புதக்கு தடக்கு புதக்குன்னு புதைப்பார்.
ம்
அப்போ டக்குன்னு ரெண்டு பேரும் பாஞ்சு பிடிச்சிரும். ஓகே ஓகே.
Eat பண்ணு.
ம் சரி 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 சரி, நாங்கள் சமைச்சிட்டு விளையாடலாம். டே. செல்லம் கொஞ்ச நேரம் காணும் காணும். உங்களோட செல்லம். சரி டேய் பாருங்க, ஒரு ஆள் அடியை பாருங்க. இதுதான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற லட்சணம் என்ன? சரி சரி, இந்த அப்பா இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் போய் குக்குன் ஆகிட்டா அது எப்படி அவ்வளோ குயிக்காக குக் ஆகாது.
Coconut.
இதில் பொரியுது கையில் என்ன தங்கம் காணும் என்ன ஓகே இருக்குமா?
ம்
நீங்கள் எங்கே போய் ஏறி குந்தி கொண்டு இருக்கிறீங்க? என்ன செய்றீங்க? இப்படியா இப்படியா சமையல் பழகிறது? என்ன பெரிய மனுஷன் மாதிரி குந்தி கொண்டு
உப்பு.
அப்பா பின்னு கறி.
சரி, மீன் கறி வந்து இப்போ ரெடி ஆக போகுது பாருங்க. எல்லாம் கொதிக்கிறாரு பாருங்க பாருங்க.
அவர் இப்ப செத்துட்டு.
அவர் ஆல்ரெடி செத்துட்டாரு தான்.
அவர் எப்படி செத்துட்டார் என்னம்மா?
அவர் எப்படி செத்தாருன்னு தெரியல. ஆனால்
அவங்க பிளட் இருக்குது.
பிளட் வந்துச்சுன்னா வெட்டும்போது என்ன செய்யறது? அப்போ பாவப்பட்டு விட்டுருவோமா? சாப்பிட இல்லை, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
Vampire can't blood.
அது சரி சரி. இப்போ மீன் வந்து என்ன பாவப்பட்டு சாப்பிடுவீங்களா, சாப்பிடாம விடுவீங்களா?
சாப்பிட விடுவேன்.
சாப்பிடுவீங்களா? சரி, இது ஒன்று எடுத்தாதான் அதை புதைச்சி வச்சோம்டா. இப்போ மீன் பொரிச்சு போட்டு வச்சா தானே சாப்பிடுவீங்க பிள்ளை.
அந்த மாதிரி இருக்குமே.
அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த நல்லா அப்படி ஒரு மாநிறமாக வந்தோடனே திருப்பி விட்டீங்கன்னா ஓகே இருக்கும்.
இங்கே ஒரு நாய் பாருங்க. அப்பா இங்கிலீஷ் அப்பா. ஐயோ, என்ன ஃபிஷ் ஒட்டி கொண்டு. Today is Amma good birthday. Happy birthday to you. Happy birthday to you.
அப்ப இன்றைக்கு அம்மா கேக் வெட்டுறதாரு லியாவா?
ஹாப்பி பர்த்டே.
None.
நான் சும்மா அந்த பாட்டை படிச்சு முடிங்க. ஹாப்பி பர்த்டே டு அம்மான்னு சொல்கிறாரு பாப்பா.
ஆ சரி, படிங்க படிங்க படிங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Amma. Happy birthday to you.
லியா மீராண்ட பங்குக்கு தானும் ரெண்டு மீனை திருப்பி போடுவோம்ண்டு. சரி, திருப்பி போடட்டும். ஆனால் இது இப்படி செய்யும்போது நல்லா இந்த எண்ணெய் குடிக்குது இல்லைன்னு நல்லா மொறு மொறுன்னு வருது பாருங்க.
அக்கா நெஞ்சு இருக்குல்ல, நெஞ்சு இருக்குல்ல.
என்ன சொல்ல? ஓ, புள்ளையை தான் எடுக்கிறேன். ரைட். ஆ ஓகே சொல்ல குட்டி. படிக்க இடமே இல்லைடா, பாவமடா இந்த பிள்ளைக்கு. என்ன கிச்சன் இதில் தான் வந்து குந்தி கொண்டு வந்து படிக்கணும். என்ன
So much Allah addition life.
ம் என்னடா இது?
Finishing life இல்லையா?
சமைச்சிட்டு குளிச்சுட்டு அம்மா கேக் வெட்டுவோம். ஓகே ஓகேயா?
ஓகே அப்பா.
அதை என்ன பாருங்க, காணும். வணக்கம் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவில் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் ஒய்ஃப்ட பர்த்டே இன்றைக்கு. அப்போ நாங்கள் பெருசாக வெளியில் போய் செலிப்ரேட் பண்ணல, வீட்டுக்குள்ளேயே இல்லையா? ஆ சரி ஓகே. வீட்டுக்குள்ளேயே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். லியா தான் செலிப்ரேட் பண்ணுறோம் அம்மாவுக்கு. இப்போ பெருசாக செலிப்ரேட்ல ஜஸ்ட் வீட்டுக்குள்ளேயே சமைச்சு சாப்பாடு, அதுதான் எங்களை செலிப்ரேஷன்.
எல்லாம் கூட.
லியா கொடுத்தேன், லியா கொடுத்தேன். ஹாப்பி பர்த்டே போடுங்க.
ஹாப்பி பர்த்டே அது பிரச்சனை இல்லை.
அதுக்கு
அதையும் பற்றி வைங்க பிறகு.
Birthday
to you, happy birthday to you,
Happy birthday to Amma. Happy birthday to you.
அம்மா அப்பா கொடுக்கல, கட்டி பிடிச்சி. அப்பா வெட்டுங்க. வெட்டுங்க, நீங்க தான் வெட்டுங்க. வெட்டி அம்மா தீத்துங்க.
Amma.
ஆமா. எப்படி நல்லா கட் பண்றேன்.
நல்ல அம்மா பிடிச்சி கட் பண்ணி.
இப்போ எஸ், இப்போ
அப்பா கண்ணில் குத்திடாம.
குட்டி பீஸ் தான் போடு. வெயிட் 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 வெயிட், ஏன் கூட.
அம்மா தீத்துங்க.
ஐயோ.
ஆ ஆ சின்ன சின்ன காணும், சின்ன காணும். தீத்துங்க. நீங்க லியாவுக்கு தீத்துங்க. டேய், அம்மா தீத்து விடுறா. நீங்க தீத்துங்க அம்மாவுக்கு. ஓகே, அப்பா தீத்துட்டா அம்மாவுக்கு. நீங்க பின்னுக்கு இப்படி இருங்க.
நான் அப்பா
எனக்கு எனக்கு ஆ ம் ம் ம்
ம்.
ஆ, இஞ்சி இஞ்சி.
லியா இந்த அம்மா கொடுங்க, அம்மா கொப்பி கொடுங்க, கொடுங்க அம்மா பிடிச்சி கொடுங்க அம்மா. ஆ. ம், ம். ம், ம். சரியா அம்மா? அம்மா சிங்க. அப்போ லியான் அது மீரான பர்த்டே பெருசாக செலிப்ரேட் பண்ணல, சும்மா வீட்டில் ஒரு சின்ன சமையல்.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக மீரான பர்த்டேக்கு நாங்கள் ரெஸ்டாரண்ட் அப்படி வெளியில் தான் போகிறது. இப்போ இந்த வருஷம் வந்து பெருசாக எங்களுக்கு போக கிடைக்கல, எந்த வேலைகள். அதனால வந்து ரொம்ப சிம்பிளாகவே வீட்டுக்குள்ளேயே முடிச்சாச்சு. பெருசாக ஒன்றும் இல்லை. பட் இதில் ஒரு ஹாப்பி இருக்குல்ல, என்ன?
Very very happy, very very happy.
என்ன
என்ன
என்னதான் நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அங்கங்கன்னு போய் சாப்பிட்டு வெளியில் கொண்டாடினாலும், ஒரு வீட்டுக்குள்ளே நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு ஒரு சந்தோஷமாக, அது பெரிய லெவலில் நாங்கள் செய்யாட்டிலும் ஒரு எங்களால் ஒரு சின்னதாக செய்தாலும் அதில் ஒரு நிறைவான சந்தோஷம் ஒன்று இருக்குல்ல. அதான் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் பார்க்குற நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி நான் பதிவு பண்ணி போடுறேன். பின்னுக்கு ஒரு காலத்தில் நாங்கள் திரும்பி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மெமரி அது ஒன்று இருக்கும் தானே.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.
வணக்கம், பாய்.
வணக்கம், பாய்.
ஹாய் வணக்கம், நான் லியா தான். யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா அமர் சிரிச்சுட்டு பேசுவேன், பார்த்தவங்கெல்லாம் இந்த புள்ள சூப்பர்னு கேவலமா சொல்வாங்க. கொஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்தாலும் கூட. LiyaFromUK உங்கள் யூடியூப் தோழி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நான் மிஸ் ஆகாம எல்லாமே ரெடி.